Alleppey boating வந்துடும் பாருங்கள். நீங்கள் புக்கிங் பண்ணும் போது ஏசி போட்டு புக்கிங் பண்ணுங்கள். ஏன்னா ரூல்ஸு எல்லா போட்டுக்கும் நைட்டு ஒம்பது மணிக்கு தான் ரூல்ஸு ஏசி போடணுன்னு சொல்லிட்டு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. புக்கிங் பண்ணுறவங்களாம் லேடிஸு, ஃபேமிலி எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க குழந்தைங்கள்லேருந்து. நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள், எல்லா போட்டுக்கும் சொல்லுங்கள். இது கேரளா கவர்மெண்ட்டு நடவடிக்கை எடுக்கணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் கேட்டுக்கங்க, தெளிவாக கேட்டுக்கங்க. ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு நீங்கள் புக் பண்ணுங்கள். ஏன்னா ஆன்லைனில் புக் பண்ணாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். ஏன்னா நான் சொல்கிறது வந்து இருபதாயிரம் வந்து நாங்கள் புக்கிங் பண்ணது இந்த போட்டை ரொம்ப கஷ்டமாயிடுத்து. நாங்கள் நீங்கள் புக்கிங் பண்ணும்போது நீங்கள் ஏசி போட சொல்லுங்கள் கம்பல்சரி. அது கேட்டு நீங்கள் புக் பண்ணிங்க. ஏன்னா உங்கள் நல்லது தான் சொல்கிறேன். ஏன்னா இது மாதிரி ஃப்ரெண்டு கூட வந்தால் இதை பாருங்கள், ஜாலியாக டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம், நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் ஃபேமிலிலாம் வந்தால் ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் நேரம் போ போட்டு போய்ட்டு கொஞ்சம் தூரம் போய்ட்டு ஸ்லோ பண்ணி ஆஃப் பண்ணிருவாங்க நடுக்க நடு ஆற்றுல போய்ட்டு. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் தூரம் போனோடனே ஃபிஷ் மார்க்கெட்டு கூட்டின்னு போய்ட்டு கொஞ்சம் தூரம் சுற்றி காட்டுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நைட்டு வரைக்கும் ஒரே ஒரே இடத்துல தான் கட்டி போட்டு இருக்கும். ஒம்பது மணிக்கு தான் ஏசி ஆன் பண்ணுறாங்க. இது ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் என்ஜாய்மெண்ட்டு பசங்களோட இருக்கும்போது ஜாலியாக இருக்கும். நம்ம நினச்சலாம் சூப்பராக இருக்கும், ஜாலியாக இருக்கும். இது மாதிரிலாம் இதுலேயும் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எத்தனை ரூமு, எத்தனை எத்தனை மணிக்கு ஏசி போடுவீங்க, அதெல்லாம் தெளிவாக கேட்டுங்க. தயவுசெய்து ஆன்லைனில் வேணாம். ஓகேவா? Thank you, thank you. ஏன்னா மூணு வேளை நல்லா திருப்தியாக சாப்பாடு வேறு லெவலில் இருந்தது. அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஓனரும் எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணல. டான்ஸ்னால் முறையாக டான்ஸ் ஆடணும், அந்த போட்டு உடையிற அளவுக்கு. அவர் எதுவுமே.